இப்போ வந்து கலைஞரோட பேனா வைக்கணும், வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. என்னை பொறுத்தவரை பேனா சிலை வைக்கணும். ஆனால் அது ஒரு கலைஞரோட பேனாவாக இருக்கக்கூடாது. பேனாவுக்குன்னே தனியாக ஒரு சிலை வைக்கணும். அது கண்டிப்பாக அது வந்து கலைஞரோட பேனா அப்படின்னு குறிப்பிடக்கூடாது. கலைஞரோட பேனா, அண்ணாவோட பேனா அப்படின்னு தனிநபர் பயன்படுத்திய பேனா அவருக்கு அதுக்கு ஒரு சிலை அப்படின்லாம் வைக்காமல் பேனாவுக்குன்னு ஒரு சிலை வைக்கணும். ஏன்னா எழுத்தறிவுங்கிறது இருக்குல்ல, அதுதான் மனித வாழ்க்கை வந்து ரொம்ப அடிப்படையான எழுத்தறிவு என்பது. எண்ணும் எழுத்தும் கண்ணன தகுங்கிற மாதிரி எழுத்தறிவுங்கிறது இந்த மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நம்ம பேசுகிற மொழி, வாய்மொழி, அதற்கான எழுத்து வடிவம், அப்புறம் வந்து எழுதுகின்ற இது, இந்த உலகத்தை வந்து எழுத்தறிவு என்பது இந்த உலகம் அமைதியாக, இயந்திர அறிவியல் உலகம் அமைதியாக இருப்பதற்கு அந்த எழுத்தறிவுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக. எழுத்தறிவு இல்லாத காலகட்டத்தில் தான் மனுஷ வாழ்க்கை வன்முறையில் தாண்டவமாடியது. மனித வாழ்க்கை அமைதியாக வாழ்வதற்கும் இன்றைக்கி ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறதுக்கு எல்லாருமே வந்து பள்ளிக்கூடங்களில் எழுதுகிறாங்க, படிக்கிறாங்க. எழுத்தறிவுங்கிறது அவ்வளோ பெரிய. அப்போ அந்த பேனாவுக்கு ஒரு சிலை வச்சு தான் ஆகணும். என்ன காரணத்துக்கு? அதாவது அது கலைஞரோட பேனான்னு வைக்கக்கூடாது. அதுக்கு பேர் கலைஞரின் பேனான்னு வைக்கக்கூடாது. பேனா அவ்வளோதான். எழுதுகோலுக்கு ஒரு சின்ன ஒரு சிலை வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த எழுத்தறிவு, அந்த எழுத்தறிவுக்கு நாம் கொடுக்குற முக்கியத்துவம். உலகத்தில் எங்கேயாவது பேனாவுக்கு சிலை வச்சுருப்பாங்களா, நாம் வச்சோம் அப்படிங்கிற அந்த பெருமை நமக்கு கிடைக்கும். பேனாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்போது அந்த ஒரு பேனாங்கிறது அவ்வளோ முக்கியம், எழுத்தறிவுங்கிறது அவ்வளோ முக்கியம், எழுதுவதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடியில் ஒரு புத்தகத்தை கூட வைக்கலாம். ஒரு புத்தகம், படிப்பறிவும் எழுத்தறிவும் அந்த அளவுக்கு முக்கியம் என்பதை வலியுறுத்துவதற்காக எழுத்தறிவு என்பது இந்த மனித வரலாற்றில் ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுகிறது. அதற்கு உதவுவது இந்த எழுதுகோல், இந்த பேனா. அந்த பேனா மனித வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது, புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது, மக்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறது, முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படிப்பட்ட பேனாவுக்கு அப்படி நம்ம ஒரு சிலை வச்சாதான் என்ன? பேனாவுக்கு மட்டுமே சிலை வைக்கலாம். ஏன்னா பேனாவை வச்ச பிறகு தான் புத்தகமே எழுதப்படுவது பேனாவால் தான். அதனால் புத்தகத்துக்கும் ஒரு சிலை வச்சாலும் வைக்கலாம், வைக்கலனாலும் பேனாவுக்கு மட்டுமே வச்சாலும் வைக்கலாம். அதனால் அந்த வகையில் நான் பேனாவுக்கான சிலையை வைக்க வேண்டும் அப்படின்னு நான் அதை வரவேற்கிறேன். ஆனால் அது கலைஞரின் பேனான்னு சொல்லக்கூடாது. கலைஞரோட பேனா அப்படின்னு சொல்லாமல் பேனாவுக்குன்னு ஒரு சிலை வைக்கணும். அது மாதிரி தமிழ் எழுத்துக்களுக்கு மட்டுமே அதையே ஒரு சிலையாக வைக்கலாம். முன்னூற்றி எத்தனை எழுத்து இருக்குல்ல, அது தமிழில் நிறைய எழுத்துக்கள் இருக்குல்ல, 200க்கு மேற்பட்ட எழுத்துக்கள். சரியாக சொல்ல தெரில பாருங்கள், நான் இந்த டைமில் மறந்துட்டேன்.
அது தப்பு தான். அதனால் அந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 அப்படி இருக்குல்ல. அந்த மாதிரி அப்போ அத்தனை எழுத்துக்களுக்கும் நம்ம வந்து ஒரு சிலை வைக்கலாம். எண்ண எழு, அதாவது பேனாவுக்கு ஒரு சிலை வைக்கிறம்போது இந்த எழுத்துக்களுக்கும் ஒரு சிலை வைக்கணும். இந்த எழுத்து இல்லாமல் அந்த பேனா எதை எழுதும்? அப்போது அந்த எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பேனா பயன்பட்டுருக்கு. பேனாவின் ஆராய்ச்சி தான். பேனாவின் மூலமாக நாம் செய்த ஆராய்ச்சி. நாம் ஆராய்ச்சி செய்வதற்கு அந்த பேனாவை நம்ம பயன்படுத்தி அந்த எழுதுகோல்னு வச்சுக்கலாம். இப்போ அது பேனா, முன்னாடி அது எழுதுகோல், அதுக்கு முன்னாடி ஏதாவது கறிக்குச்சியாக கூட எழுத்து எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம எழுதி என்னத்தை எதை எழுத்துக்களை கண்டுபிடிச்சோம், வார்த்தைகளை கண்டுபிடிச்சோம், வார்த்தைகளை வாக்கியங்களை கண்டுபிடிச்சோம், கவிதைகளை எழுதணும். அதனால் அதெல்லாம் எங்கே எழுத்துக்களின் கோர்வை தானே வார்த்தை, எழுத்துக்களின் கோர்வை தான் வார்த்தை, வார்த்தைகளின் கோர்வை தான் வாக்கியம். அதனால் பேனாங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள், ஈடு இணையற்ற இந்த தமிழ் எழுத்துக்களுக்கு நாம் என்றைக்கா சிலை வச்சுருக்கோமா? வைக்கணும்ல. அந்த 18 மெய்யெழுத்து, தமிழில் இருக்கிற அத்தனை வார்த்தையும் அத்தனை எழுத்துக்களையும் நீங்கள் எழுதணும். அத்தனை வார்த்தையும் இல்லை, அத்தனை எழுத்துக்களையும் நீங்கள் சிலை வச்சுருக்கணும். உயிர் எழுத்துன்னு தனியாக வைக்கணும், மெய் எழுத்துன்னு தனியாக வைக்கணும். அப்புறம் உயிர் மெய் எழுத்து சேர்த்து நீங்கள் தனியாக அந்த எத்தனை எழுத்து இருக்கோ அத்தனை எழுத்துக்கும் ஒரு சிலை. சும்மா கடல் முழுவதும் தமிழ் கடல் அப்படின்னு கடல் முழுவதும் அதை தெரிகிற மாதிரி, முகப்பில் கடலுக்குள்ளே அப்படி எழுத்துக்களாக தெரிகிற மாதிரி இது வந்து தமிழ் கடல் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த உலகத்துக்கு நம்ம சொல்லணும். மனித உயிர்களின் தாய்மொழி தமிழ் அப்படின்னு நம்ம சொல்லணும். மனுஷங்களோட தாய்மொழி தமிழ், மனித உயிர்களின் தாய்நாடு தமிழ்நாடு அப்படின்னு நீ சொல்லணும். அதை சொன்னால் குயிக்காக செய்யும். எந்த ஒரு 17 வருஷம்தான் இருக்குது. 2040 எல்லாம் அந்த நாடகம்லாம் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நீங்கள் சொல்ல சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள் இந்த உலகத்துக்கு. தமிழோட பெருமையை இந்த அளவுக்கு சிறப்பாக சொல்ல முடியாதுல்ல. அதாவது நீ தமிழ் எழுத்துக்கு ஆங்கிற எழுத்தை வந்து அவ்வளோ பெருசாக ஒரு சிற்பமாக அப்படி கடலுக்குள்ளே வைக்கணும், வெளியில் தெரியணும் ஆங்கிற எழுத்து. அப்புறம் ஆ ஆ அப்படி மெய் எழுத்துக்கள் அப்படி போய் அப்படி ஒரு மாதிரி எனக்கே ஒரு காட்சியாக தெரியுது. ஒன்றன் பின் ஒன்றாக அப்படி உயர்ந்து கொண்டே தெரிய வேண்டும் கடலுக்குள். அதில் ஒரு பேனாவும் இருக்கணும், ஒரு புத்தகமும் இருக்கணும், ஒரு ஓரமாக அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணால் நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. உலகத்துக்கு தெரியும் என்ன இது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு திரும்பி பார்க்க வைக்கணும்.